It's about சினிமாலைக்கு இன்னும் இப்படி நிமிஷம் பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட இன்னைக்கு எபிசோடில் முக்கியமாக எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு விஷயம் வந்து அந்த ஒரு ப்ரஷ் மேட்ரு. ஆனால் அந்த ப்ரஷ் மேட்ரை டிஸ்கஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது வந்து லைவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசும்போது அந்த ஒரு நரேட்டிவ் வந்து பார்க்க முடிஞ்சுது. பிரஜினும் சாண்ட்ராவும் வந்து அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து Sandra வந்து சொல்கிறாங்க, ஸோ அவர் வந்து கேட்டார் இந்த மாதிரி ப்ரஷ்ஷு எடுத்துகிட்டு ப்ரஷ்ஷு ப்ரஷ்ஷை எடுத்துகிட்டு போய் சபரி போட்ட மாதிரி எங்களுக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் சொன்னார். ஆனால் அடுத்த பாயிண்ட்டே அவர் என்ன சொன்னார், நீ நோட் பண்ணியா அப்படின்னு சொல்லி பிரஜின் கிட்ட கேட்குறாங்க. என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது வந்து அடுத்த பாயிண்ட்டு எப்படி நீ பார்வதியை வந்து நீ பாத்ரூமில் போடுவ அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்குறாரு. ஸோ இது என்ன சொல்ல வராங்கன்னு தெரியல. பட் இந்த ஒரு டிஸ்கஷன் வந்து நடந்திருக்கு போல். ஸோ அதுக்கப்புறமா அவங்க சொல்கிறாங்க, என்கிட்ட வந்து சாரி கேட்டுட்டான் அவன் சபரி, அவன் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சாரி கேட்டுட்டான் அப்படின்ற மாதிரி வேறு சொல்கிறாங்க. அதுவும் செம குழப்பமாக இருக்குது. உடனே பிரஜன் சொல்கிறாரு, இது அவன் பண்ணலை, அவன் மூணு பேர் யாரோ தூண்டுதல்னால தான் வந்து அவன் இதை பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் வந்து போகுது. ஸோ இது என்ன அப்படின்னே தெரியல. அதுக்கப்புறம் Sandra சொல்கிறாங்க, இல்லை அந்த ப்ரஷ் மேட்டர் கேட்டிருந்தா கூட இன்னும் டீப்பாக போயிருந்தால் கூட நான் வேணான்னு சொல்லியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து அவன் இதுக்கு மேலே இந்த கேம்லேயே வந்து இருந்திருக்க முடியாது, ரொம்ப பேடாக போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதை வந்து சுத்தமாக ஒரு பர்சன்டேஜ் கூட வந்து டிஸ்கஸ் பண்ணாமல் விட்டதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா கண்டிப்பாக வந்து சபரி எடுத்துகிட்டு போய் போட்டிருக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு. அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்க வாய்ப்பில்லை. பட் சபரி ஏன் அப்படி உடஞ்சி அழுதார் அப்படிங்கிறதும் ஒரு கொஷின் மார்க்கு. ஆல்ரெடி அவர் நேற்றும் வந்து பிரேக் ஆனார், இன்றைக்கும் வந்து பிரேக் ஆனார். அதெல்லாம் ஓ ஓகே, அவருக்கு நெகட்டிவாக தான் இருந்தது. பட் அந்த ஒரு ப்ரஷ் இஷ்யூ வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு துளி கூட வந்து நம்மளுக்கு காட்டாமல் முடிச்சது அது கொஞ்சம் வியர்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த ஒரு கான்வர்சேஷன் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.